அன்புள்ள வாடிக்கையாளர்களே, உங்களுக்கு என்னென்றால் இன்னொரு விடை உங்களுக்கு சொல்ல நான் விரும்புகிறேன். இந்த மாட்டுக்கு மாடு, ஆடு, கோழி, இது முயல், இதுகளுக்காக வெட்டுற புல் வெட்டி தார மெஷின் தான் இது. இதை புல்லை வெட்டி பெக் பண்ணி காலத்துக்கு வச்சுக்கொள்ளலாம். இந்த மெஷின்களோட ப்ரொடக்ஷன், அதாவது இந்த மெஷின் தேவை கூட இருக்கிறனால நான் இங்கே உள்ள அவ்வளோ மெஷினையும் யாழ்ப்பாணத்துக்கு ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். இது அவ்வளோ நாங்கள் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போயிட்டு யாழ்ப்பாணத்தை விற்க போகிறேன். யாழ்ப்பாணத்தை விற்கிறதுக்கு ஆர்டர் எடுத்திருக்கிறேன். நான் இதை அவ்வளோ கொண்டு போயிட்டு அங்கே விற்கிறதுக்கு உள்ள பிளான் எடுத்திருக்கிறேன். அதனால நான் இதை அவ்வளோ வாங்குறதுக்கு ஆசைப்பட்டிருக்கேன். அதனால் இந்த இந்த மெஷின் வாங்குறதுக்கு யாரும் த தவிர்க்காதீங்க. ஒரு சின்ன சின்ன வீட்லேயும் இந்த மெஷின், சின்ன சின்ன வீடுகள்லையும் இந்த மெஷின் எடுத்து மாடுகளுக்கு புல் வெட்டி போட்டு அப்படி செய்யலாம். ஒரு கரைச்சலும் இல்லை, இந்த சரியான ஹெல்ப் பண்ணும். இது பால் கூட வரும், ஆடுகளுக்கும் பால் வரும், மாடுகளுக்கும் பால்கள் ப்ரொடக்ஷன் கூட வரும், பால் ப்ரொடக்ஷன் கூட வரும். சரி சார், சத்துள்ள உணவு மாதிரி தான் இது. இது அரைச்சி செய்யப்படுது. செஞ்சால் நீங்கள் மாடுகளுக்கு கொடுக்கலாம். புல்லை வெட்டி புல்லுக்கு புல்லை பதப்படுத்தி வச்சு பாவிக்கிறதுக்குரிய வெட்டி பாவிக்கிறதுக்குரிய மெஷின் தான் இது. அப்போ இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் இந்த மெஷின் நிறைய ஆர்டர் பண்ணிருக்கேன். இவ்வளோ மெஷினும் நான் யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு போகிறது ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். அப்போ நீங்களும் அதே மாதிரி எங்ககிட்ட கேட்டு பேசி எடுங்க. எடுத்து கொண்டு வந்து பாவிச்சு பாருங்கள் என்ன மாதிரி அவங்கள எல்லாம் செஞ்செல்லாம் காட்டுவாங்க, எங்களுக்கு வந்து போட்டு காட்டுவாங்க. எதுவும் இப்போ பிரச்சனைகள் இருந்தால் வந்து செஞ்சு தருவாங்க. நல்ல சேவை ஒன்றும் தாராங்க எங்களுக்கு. அதனால பயப்பட தேவையில்லை. அதை சகோதர மொழி ஆக்களாக இருந்தாலும் நல்லபடி எங்களை ட்ரீட் பண்ணுறாங்க, எந்த குறையும் இல்லை அவங்ககிட்ட.